இந்த வீடியோ என் தனிப்பட்ட அனுபவம் மட்டுமே, நிதி மெக்கானிக் ஆலோசனை அல்ல.
காருக்கிட்ட வந்து 10 நாள் ஆச்சுங்க. அதாவது 10 நாளுக்கு ஒருக்க நான் இந்த விஷயத்தை மட்டும் கரெக்டாக காரில் பண்ணிக்கிட்டே வந்துடுவேன். நான் மேக்ஸிமம் 1 வீக் தான் விடுவேன். பட் இப்போ வந்துட்டு 10 நாள் ஆச்சு, கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால 10 நாளுக்கு ஒருக்க வந்துட்டு என்னுடைய காரை நான் கண்டிப்பாக இந்த எல்லா விஷயத்தையும் பண்ணிவிடுவேன். சரி வாங்க, அது என்ன என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல இந்த கவர் போட்டிருக்கேன், 2 கவர் பாருங்கள். என்ன பண்ணுறது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் கார் நமக்கு அதே இதிலே இருக்கணும். கவர் வந்துட்டு உள்ளே போட்டிருக்கிறது வாட்டர் ப்ரூஃப் கவர், அது வெயில் பட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிடுது. அதனால தான் பழைய கவர் எப்போவுமே தூக்கி போட்டுருவேன். பழைய கவரை தூக்கி போடாமல் அப்படியே வச்சுருக்கிறேன் நான். எனக்கு பக்கத்தில் இருக்கிற வண்டி இங்கே பார்த்தீங்களா, சுத்தமாக காற்றே இல்லாமல் இருக்குது. இவர் அப்படியே விட்டுட்டு போயிடுவார். அவர் கேட்டேன், அவர் தான் சொன்னார், ரொம்ப பழசுங்க, அதனால் பெருசாக இது பண்ணுறதில்ல, கண்டுக்கிறதில்ல அப்படின்ட்டார். புது கார் வாங்க போகிறோம், அதனால தான் வெயிட்டிங்கன்னாரு. இங்கே பார்த்தீங்களா தண்ணி எங்கே வந்து தேங்கி நின்றுட்டுருக்குன்னு. அந்த அழுக்குங்க, எல்லாம் அழுக்கெல்லாம் சேர்ந்து ஏதோ கேவலமாக இருக்குது தண்ணி பார்க்கவே. இங்கே தண்ணி நின்னதில் இப்போ பாருங்கள், இதை எடுக்கிறேன். இதுதான் எனக்கு இதில் பிடிச்சது. இங்கே உள்ளே பாருங்கள், ஒரு சொட்டு கூட இங்கே வந்திருக்காது. இது தண்ணி இல்லை, இது வந்துட்டு ஆல்ரெடி நான் அந்த இது க்ளீன் பண்ணக்குள்ளே அடித்த ஸ்ப்ரே. அது தண்ணி இல்லை, அது பார்த்தீங்கன்னா கூட தெரியும், போகாது. அது வந்து ஆயிலுக்கான வந்துட்டு கலர் இடம். உள்ளே கொஞ்சம் கூட நமக்கு வந்துட்டு இது கிடையாது, அதாவது மண் எதுவுமே கிடையாது. மண்ணுன்னா நமக்கு வந்துட்டு இது இருக்குது இல்லைங்களா, தூசு படுது இல்லைங்களா, அது எல்லாமே கவரில் தான் இருக்கும். ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட் இடம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஏர் பிடிக்கிறது தாங்க. அதாவது நம்ம டியூப்லெஸ் டயர் வச்சுருக்கிறதுனால கண்டிப்பாக ஏர் குறையும். நம்ம வந்துட்டு அப்படியே நிறுத்திட்டு போனால் வெயிலுக்கு குறையும், இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு காரணங்களுக்காக அது குறைய தான் செய்யும், குறையாமலாம் இருக்காது. அதனால தான் இந்த ஏர் பம்ப் அப்படின்றது எடுத்து வச்சிட்டேன். இப்போ இவர் இருக்கிறாருல, இந்த பஞ்சர் ஆயிடுச்சு இல்லைங்களா, ஒரு உதாரணம் பாருங்கள். இப்போ இவர் வந்துட்டு எடுத்துகிட்டு போகணுன்னா முடியாது. அதுக்காக தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம பைக்கு மாதிரி ரொம்ப பொறுமையாக ஓரமாக தள்ளிக்கிட்டே நம்மளால் போயிட முடியாது. கார் அப்படின்றது வேறு. அதனால் காருக்குன்னு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு கிட்டு இருக்கிறது நல்லது. அவருக்கு தெரியும் என்கிட்ட இந்த மாதிரி இருக்குன்றது தெரியும், கண்டிப்பாக கேட்பாருன்னு நினைக்கிறேன், ஃபோன் அடித்து கேட்பாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான், அவ்வளோதான். எங்கேயாவது பஞ்சர் ஆயிடுச்சு, காற்று இல்லை, யாரோ பசங்க விளையாட்டுக்கு பிடுங்கி விட்டாலும் நம்ம என்ன செய்வோம், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக ஸ்டெப்னி எல்லாம் கழட்டி நம்ம போட்டுட்டு போயிட்டுருக்கணும்.
ஆனால் என்ன காரணம்னு தெரியல, இதில் வந்துட்டு 2 பாயிண்ட் எப்போவுமே குறையுது. செக் பண்ணணும் எல்லாத்தையும். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு எல்லாம் செக் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதே போல் 4 வீலையும் நான் போய் ஏர் பிடிச்சிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீலாக காட்டி போர் அடிக்க விரும்பலை. இந்த ப்ராடக்ட் வேணும்னா வாங்கிக்கோங்க. இதை நம்ம ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி தருணங்களில் நம்ம மற்றவங்களை எதிர்பார்க்கிறத விட நம்மக்கிட்டேன்னு ஒரு பொருள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு யூஸு. எவ்வளவோ பொருள் தேவையில்லாதெல்லாம் வாங்குகிறோம். 1800 ரூவா தான். ஸோ இப்போ ரேட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. இதனுடைய பையிங் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும்னா வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்த கட்டமாக நம்ம காரில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான விஷயத்த பண்ண போகிறோம். Because நான் எப்போவுமே காரை வெளியில் பார்க் பண்ணியிருக்கிறதுனால நான் எடுத்த உடனே வந்து லாக்கில் ஓப்பன் பண்ணாமல் இதில் ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், யாராவது ட்ரை பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பார்ப்பேன். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம இதை அன்லாக் பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் இருக்குங்க. நீங்கள் காரெல்லாம் வெளியில் பார்க் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த விஷயத்தை கவனிக்கணும் நீங்கள். இப்போ நான் கார் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் சாவியை இன்செர்ட் பண்ணும் பொழுது இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லைங்களா, இங்கே முன்னாடி இது எடுத்துடுறாங்க, கிளார் அடிக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு இப்போ சாவி போடுறாருங்க. சாவி போட்டேன். சாவி போட்ட உடனே இந்த இடத்துல ஒரு லைட்டு ஒன்று துடிச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே ரெட் கலர் லைட்டு வந்துட்டு துடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ரெட் கலர் லைட்டு துடிச்சிக்கிட்டே இருந்தது அப்படின்னா அப்போ வந்துட்டு இதில் யாரோ ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க வண்டியை, அதாவது வந்துட்டு லாக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க, இல்லை கீ இல்லாமல் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப தெளிவாக சூப்பராக தெரிஞ்சிடும். அதனால தான் இதை நான் அடிக்கடி வந்து செக் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதே போல் நீங்களும் வந்துட்டு அடிக்கடி இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல துடிக்கும், லேஸில் விடாதீங்க. அப்போ ஏதோ யாரோ வந்து டோர் லாக்கை வந்துட்டு அடிக்கடி இழுத்து இழுத்து விடுறாங்க அப்படின்றது அர்த்தம். சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நான் சைலண்ட்டாக விட்டுற போகிறேன். இந்த இது குறைய குறைய எப்படி வந்துட்டு வண்டி சவுண்டு குறையுதுன்னு பாருங்கள். இன்ஜின் சவுண்டு, சாரிங்க, இன்ஜின் சவுண்டு தான் உங்களுக்கு கேட்குது, வேறு எந்த சவுண்டும் கிடையாது.
நான் இப்பயும் டோரெல்லாம் எதுவும் பெருசாக சாத்தலை, ஆனால் சவுண்ட் அப்படின்றது அப்படியே குறைஞ்சிருச்சு பாருங்கள். இதுதான் நம்ம வந்துட்டு காரில் எப்போவுமே சரி ஒவ்வொரு 10 நாளுக்கு ஒரு தடவையும் நீங்கள் வந்து பார்க்கணும். என்ன ஏது இருக்குன்றதெல்லாம் தெரியாதுங்க. அதாவது வேலை இருக்கும் கண்டிப்பாக, எனக்கு கூட வேலை இருக்குங்க. ஆஃபீஸ் கிளம்புன்னு நான் இப்போ எனக்கு கூட வேலை நிறையா இருக்குது. பட் இருந்தாலும் நான் என்ன ஏது நடந்தாலும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் பாட்டு கேட்பேன். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடியோ அப்படின்றத உருவாக்கியிருக்கேன், அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக 4 வீலும் ஏர் பிடிச்சிருவேன். வண்டிக்குள்ளே பார்ப்பேன், ஏதாவது டஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கா, எப்படி இருக்குது, குப்பை குப்பை ஏதாவது இருக்கா, அந்த பாருங்கள் குப்பைலாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இப்போ எடுத்து தட்டிடுவேன் நான். அடுத்து க்ளோட் பாக்ஸில் ஏதாவது சாப்பிட்ற ஐட்டம் ஏதாவது வச்சுருக்கிறோமா அப்படின்றத வந்துட்டு பார்ப்பேன். ஏதாவது காரில் மிஸ் பண்ணிட்டு போயிருக்கோமா, வேறு என்ன இருக்குது அப்படின்றத அப்போக்கப்போ பார்த்துருவேன். அடுத்த டைம் நான் வண்டி எடுக்கும்பொழுது இது நிறைய விதத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணும். என்னென்னா நான் வந்துட்டு வண்டியை துடைக்காமல் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது இருக்காது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி கார் எடுக்கிறேன்னா கார் ஆல்ரெடி வந்துட்டு ஆப்வியஸாக நான் தொடச்சி வச்சுருக்கிறேன், பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்றதுனால டயரில் காற்று இருக்கும். அடுத்தது வண்டி பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இருக்கும். வண்டிக்கு வார்ம் அப்க்கான டைம் அப்படின்றதையும் கொடுப்பேன். இது 10 நாளைக்கு ஒருக்கா ஏன் பண்ணணும்னா வண்டி வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, அதாவது பேட்ரி கரெக்டாக இருக்குது, பேட்ரி ட்ரைன் ஆகலை, பேட்டரியோட பேக்கப் நல்லா இருக்குது அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான். புது காரில் ஒரு வருஷத்துக்கு எந்தவித கவலையும் கிடையாது. பட்டு நம்மளது பார்த்திங்கன்னா 3வது வருஷம், அதாவது வந்துட்டு 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகி 3வது வருஷம் அப்படின்றதுக்குள்ளே வருது அப்படின்றதுனால சொல்கிறேன். ஏன்னா ஒரு வருஷம் தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏங்க இத்தனை லட்ச ரூபா கொடுத்து வாங்குற காருக்கு ஒரு வருஷம் தான் வந்துட்டு டைம் தருவாங்களா என்ன? கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 3 வருஷம் வர்றதுக்காகவாது வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்ஜின் வாரண்டியே நமக்கு வந்துட்டு 3 வருஷம் அப்படின்றது கொடுக்குறாங்க, இல்லை 1,00,000 கிலோமீட்டர் கொடுக்குறாங்க. ஸோ இது எப்படி? அது மட்டும் இல்லாமல் நான் வண்டி நிற்கிற சமயத்தில் பாட்டே கேட்க மாட்டேன் நான். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், பாட்டே நான் கேட்கவே மாட்டேன். வண்டி நின்றுட்டு இருக்கிற இன்ஜின் ஆனில் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். பேட்டரியோட சப்போர்ட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டியில் வேணால் லைட்டை போட்டுட்டு ஏதாவது வேலை பேசுகிறது, யாராவது ரிலேட்டிவ் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசுகிறது, வண்டியில் உட்காந்துருந்தாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சதுனா தான் நாங்கள் வந்துட்டு பேசுவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் பேசவே மாட்டோம், வெளியில் நின்று பேசிட்டு போயிடுவோம். மற்றபடி வண்டிக்கும் வண்டியில் வந்துட்டு பேட்ரி இதுக்கும் நாங்கள் வேலையை கொடுக்கவும் மாட்டோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் தான் இது. அதனால் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் கார் ஆனில் இருக்கும்பொழுது மட்டும்தான் கேட்போம். மற்றபடி எந்த எக்ஸ்ட்ரா வந்துட்டு வேலைகளும் எதுவும் கிடையாது. ஸோ இப்படி பார்க்கறதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வருஷமாவது வரணும் அப்படின்றது தான் என்னுடைய நம்பிக்கை அப்படின்றது. உங்களுடைய கார் புதுசாக வாங்கி ஒருவேளை உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னா எத்தனை வருஷம் உங்களுடைய பேட்டரி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய கார் சொல்லிட்டேன், 2 வருஷம் வரைக்கும் எதுவும் கிடையாது. இதுக்கப்புறமும் வந்துட்டு நான் எதிர்பார்க்குறது இன்னும் ஒரு 2 வருஷம் அப்படின்றத எதிர்பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காருக்கு தேவையான நிறையா பயனுள்ள கேஜெட்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியம் காரு. அடுத்து கார் டூர் வந்துட்டு போடுறேன், பார்க்கலாமா? கண்டிப்பாக கார் டூர் வேணும்னா கீழே வந்து கார் டூர்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அது போகிறேன். என் காரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன் நான். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.